ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மயில் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல. இங்கே பாருங்கள், மயில் ஓடுது. மயில் குட்டி நிறைய போட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள் மயில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மயில் ஓடுது. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கழனி ஃபுல்லாக நாசம் பண்ணிடுச்சு. எவ்வளோ மயில் பாருங்கள். இப்படியே போனால் இந்த கழனி ஃபுல்லாக என்ன ஆகுன்னு தெரியல. அங்கே போய் உட்காருதுங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மெரிச்சிடுச்சு மலாடை செடியை. இந்த கழனியில் மட்டும் இப்போதைக்கு மயில் இருந்தது. மயில் பார்த்தா ஒரு எப்படியும் 30 மைலுக்கு மேலே தான் இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே மானவரையே மெரிச்சு வச்சுக்குதுங்க. இந்த மயில் கூட நோடி நோடி சாப்பிட்ருது ஃப்ரெண்ட்ஸ். மலாட்டை இந்த இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படியே கடிச்சு எடுத்துருக்கு போல். ஒன்று ஒன்றா கடிச்சு கடிச்சு அது தின்னுடுது. உங்ககிட்ட சொன்னல ஏற்கனவே, இந்த குரங்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மயிலும் அதிகமாக இருக்குது இங்கே அப்படின்ட்டு. இன்றைக்கி இங்கே வந்ததால் டக்குன்னு பார்த்ததால் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்களேன், என்ன ரொம்ப அநியாயமாக மறிச்சு வச்சுருக்கு. ஒரு பக்கம் குரங்கு, இன்னொரு மயில். மயிலெலாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். இங்கே பாருங்க, வழி எப்படி போட்டிருக்கு பாருங்க. ஏன்னா மயிலெலாம் பார்க்கணுன்னு ஆசை, ரொம்பவே ஆசை இருக்குது. ஏன்னா எங்கள் ஊர் சைடெலாம் மயில் அதிகமாக இருக்காது. ஆனால் இப்போ மயில் இருக்காத இடமே இல்லை, அந்த அளவுக்கு மயில். போனோம், துரத்திட்டு போனோம், ரிட்டன் திருப்பியும் உள்ளே வந்துடுச்சு. அதுங்களுக்கு பயமே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன தான் துரத்தினாலும் அதுக்கு பயம் போயிடுச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு மெரிச்சு வச்சிருச்சு, நோண்டி சாப்பிட்டுடுது.
ஏன்னா இது நம்ம 3 மாதம் கஷ்டப்பட்டு இது நம்ம கைக்கு வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஆள் நின்றுட்டுருக்கோம், அப்போ கூட திருப்பி திருப்பி வந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், கேமரா கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் வீடியோ கிளியராக இல்லை. இங்கே பாருங்கள் இந்த சைடு ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஒரு ஒரு மயிலும் ஒரு 4 குட்டி 5 குட்டி. இங்கே பாருங்களேன், மயில் நல்லா கத்துறது, உங்களுக்கு சவுண்டு கேட்குதா? ஏன்னா அதோட குட்டியோ கூட இருக்கிறவங்கள தொலைச்சதால் அது அந்த சவுண்டு கொடுத்து கூப்பிடுது. அப்படியே இருங்க, நான் கிட்டக்க வருதான்னு பார்த்துட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கேட்கும் அந்த சவுண்டு. இங்கே தான் பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இந்த வரப்பு மேலே தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஏன்னா அது நல்லா தலையை மட்டும் வெளியே காமிக்குது. நான் இங்கே வரேன்னு தெரிஞ்ச உடனே உள்ளே போய் பூந்துக்குச்சிங்க. டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் காணோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் இருந்தது எவ்வளோவும். மயில் இதுக்குள்ளே தான் இருக்குது, ஆனால் தெரியல. செடி வந்து ஹைட்டாக இருக்கிறதால உள்ளே தெரிய மாட்டேங்குது. அதிகபட்சம் மயிலுக்கு பயம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ரொம்ப அதுக்கு இடம் கொடுத்துட்டோம். ஏன்னா மயிலை பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம் நாங்கள். ஏன்னா அப்போல்லாம் மயில் பார்க்க மாட்டோம், மயில் தெரியாது. இப்போ தான் ஒரு 3 வருஷமாக நம்ம இந்த கொல்லி சைடில் வந்துச்சு. அதான் எங்கள் கைனி பக்கம் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அங்கே இருக்குது தெரியுங்களா மலை, தெரியுதான் தெரியல. அந்த மலையில் ஃபஸ்ட்டு வந்துச்சு. ஏன்னா அங்கே ஒரு முருகர் கோவில் கட்டிருக்காங்க. அந்த முருகர் கோவிலுக்காக வந்தது. இப்போ என்னன்னா அதான் ஸ்டார்டிங்கில் ஒன்று வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி நிறைய குட்டி போட்டுச்சு. இதை இப்போ கூட அங்கே ஒன்று இருக்குது. கரெக்டாக அந்த சைடில் அங்கே ஒன்று இருக்குது. எட்டி பார்க்குது. உனக்கு எங்கே காட்டுறேன் இருங்க.
அது போகுது பாருங்கள், எவ்வளோ ஹைட் எட்டி பார்க்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பின்னாடி நல்லா சவுண்டு விடுது. அங்கே 2 மயில் இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா பறந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ். மயில் நல்லாவே பறக்குது. மலாட்டை ஃபுல்லாக நாசம் பண்ணிடுச்சு.